ரதி, பொதுவாக ஜோசியர்
என்னப்பா சொல்வாங்க தெரியலையே.
நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் கட்டம் சரியாக இருந்தால் தான் எல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லிடுவாங்களா இல்லையா?
கட்டாயமா.
அந்த விதத்தில் பார்த்தா என்டர்டெயின்மெண்ட்டுக்கான 10 பொருத்தமும் பக்காவாக பொருந்தி இருக்க மாதிரி ஒரு டீம் இப்போ வந்து ஆட போகிறாங்க. கூப்பிட்டுலாமா?
அப்படியே என்னங்க பாடலு?
நீங்கள் பாருங்களேன், வெயிட் பண்ணி தான் பாருங்களேன். Let's welcome Havisha, Kavya, Kayal, Kriya, Mahima and Nimisha.
பார்க்கலாம்.
MC team, உங்ககிட்ட ஒரு கேள்வி. 10 பொருத்தம் நீங்க, உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் எத்தனை பொருத்தங்க? சிரிக்காம சொல்லுங்க.
அதை ஏங்க கேட்குறீங்க? பார்த்தாலே தெரியலையா?
உங்களை எல்லாம் அவங்க வந்து சிறப்பா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா 10க்கு 11 பொருத்தமே இருக்கும்னு நினைக்கிறோம்.
வாழ்க வளமுடன்.
ஏங்க இன்னொரு கேள்வி எம்சி டீம் கிட்ட, யாரா மைக்க பீஸ புடுங்கினது?
சொல்லுங்க.
இல்லைங்க, pongal ரிலீஸ்ல விடாமுயற்சியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்து எப்ப விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க முடியுமா?
விடாமுயற்சியா?
ஆமா,
விடாம முயற்சி பண்ணா வருமா? பாருங்க, ஆடியன்ஸே சொல்றாங்க, உங்களுக்கு தெரியல.
ஆடியன்ஸ் கொஞ்சம் சத்தமா சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
வருங்க வரும், வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
வரும், ஆனா வராது.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா. ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி, அச்சிக்கலாம் கிட்ட வரியாணி, கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டுமா.
நீங்களா யாருடா?
நம்ம தான் சொல்லுவோம்.
அண்ணக்கிளி அண்ணக்கிளி சாஞ்சாடிற அண்ணனடா மின்னாலிடா முன்ன வந்தாளே, புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Walking slow-mo, மனசுல சோகம். Hey, my golden sparrow.
ஏ ஏ வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் ஜாரோ நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ.
பாட்டுனா சும்மா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே.
பங்கு put the song.
ஆட்டு தொட்டில ரோட்டு முக்குல ஒளிஞ்சு நிக்கிற ஒயிட் காய், ஜோப்ல வச்சிருந்த டைம் லிமிட் உள்ள காசு அடிச்சது. Nice try, nice try, nice try. பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக் லக்கி. நோ மோர் பூமர் டாக்ஸி, அண்ணா சார் ரொம்ப பிஸி. காபி பால் மெயின் டி-ஷர்ட் போட்டா கூட அசி, இப்போ ரொம்ப குஷி. மிஷி மகேஷ் டாவடிக்கும் பொண்ணு செய்தா பேட்ட ஜெர்சி. நான் சொல்லிட்டு போனா ஃபீல் பண்ணாத லைஃப் ரசி. லைஃப்ல கஷ்டம் வந்தா மாங்கா பத்த போல ருசி, மிளகா போட்டு ருசி. மக்காமிஷி.
Take this, take this, take everything.
Super super.
ரொம்ப அருமையா இருந்துச்சு உங்களோட டான்ஸு. அடுத்ததா அனௌன்ஸ் பண்றதுக்கு வசந்தை நாங்க கூப்பிடுறோம்.